ரெண்டாம் இடத்த பேச்சு ரெண்டாம் இடத்த பணம் ரெண்டாம் நடந்ததா கல்வி ரெண்டாம் தான் கண்ணு ரெண்டாம் பாவம் தான் குடும்பம் இந்த வீடு முடக்க நம்ம எல்லாமே ஏதோ ஒன்று பண்ணி கொடுக்கறோம்னு சொல்லி நம்ம மாட்டிக்கிட்டு கௌரவத்துக்காக நம்ம அதை செய்து கொடுக்க வேண்டியதாயிரும் இப்படி ரெண்டாம் இடம் முடக்க இருக்கிறவங்க வாக்குஸ்தானத்தை வந்து ஒரு கரெக்டான இடத்துல கரெக்டான பேச்சு பேசிட்டா நம்ம தப்பிச்சுக்குவோம் இல்லைன்னா மாட்டிக்குவோம் அதத்தான் அந்த ரெண்டாம் பாவம் முடக்க சொல்றது கரெக்ட்டுங்களா

பிறந்தூர் சென்னை இருபத்தி எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு அஞ்சு மணி முப்பத்தி மூணு நிமிஷம் சென்னை ஏஎம் மூல நட்சத்திரம் தனுசு ராசி ஒரு ராசி கட்டம் போட்டுக்கங்க மிதன லக்கணம் லக்கணத்திலேயே புதன் சூரியன் மூணுல செவ்வாய் ராகு சிம்மத்துல தனுசுல சந்திர மகரத்துல சனி குரு சந்திரன் சாரி மகரத்துல சனி குரு மாந்தி மகரத்துல சனி குரு மாந்தி ஒன்பதுல கேது கும்பத்துல கேது மேசத்துல சுக்கர சொல்லுங்க சூரியன் சிம்மத்துல செவ்வாய் ராகு தனுசுல சந்திரன் மகரத்துல சனி குரு மாந்தி கும்பத்துல கேது மேசத்துல சுக்கரன் ராகுதிச ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சந்திரம்புத்தி நடப்பு காலம் சூரியன் என்ற நட்சத்திரம் திருவாதிரை இப்போ இப்ப நீங்களே முடக்கு தோசை கண்டுபிடிப்பீங்க பாருங்க இப்ப திருவாதிர நட்சத்திரம் தான் சூரியன் நட்சத்திரம் முடக்கு இந்த ஜாதகர் வந்து இந்த ஜாதகர் வந்து ஜாதகம் பார்க்க வந்தா எந்த வீடு முடக்குன்னு சொல்லுங்க பாப்போம் லக்கணமே முடக்கு வெரி குட் லக்கணமே முடக்கு அப்படின்னு என்ன தனக்கு தானே ஜெயிலு லக்கணமே முடக்கு இவருக்கு வயசு எவ்வளவு வச்சிருப்பாருங்க வெரி குட் அறுபத்தி மூணு வயசு ஆச்சு இன்னைக்கு வரைக்கும் அந்த ஜாதகத்தினால வந்து மேல வர முடியல காரணம் என்ன ஒரு ஜாதகர் கருவுல இருந்து பிறந்ததுல முடக்கு இந்த முடக்க உடைக்கவும் தெரியல அவருக்கு ஆயிட்டாரு வாழ்க்கையே முடங்கி போச்சு முதல்ல ஏழாம் மடம் முடக்கா இருந்தா மனைவிதான் பிரச்சனைங்களா லக்கணமே முடங்கிட்டா முதல்ல அவரே அவருக்கு பிரச்சனை தானே இப்ப வந்துருச்சா இப்ப ஜாதகத்தை பார்த்தா நீ சூப்பரா சொல்லிடுவீங்களா இது எவ்வளவு ஈஸியா இருக்கு உங்களுக்கு சரி இந்த லக்கணம் முடங்கி போனதுனால இந்த ஜாதகம் இருக்கு அவர் கேட்கிற கேள்வியும் அதுல இருக்கிற கிரக அடைவு என்ன சொல்றதுன்னு பாருங்க இந்த ஜாதகம் லக்கணம் முடக்கு லக்கணாதிபதி முடக்க இருக்குதா பாருங்க லக்கணாதிபதி லக்கணாதிபதி புதனே போயே வக்கரம் ஆயிட்டாரு வக்கரம் வக்கரம் போட்டு புதன் பக்கரம் லக்கணாதிபதி வக்கரம் லக்கணமும் முடக்கு கூட யார் இருக்கிறாரு இவர் பிறந்து அவங்க அப்பாவையும் முடக்கி போட்டாரு எப்படி இவர் பிறந்து இவர் பிறந்து அவங்க அப்பாவையும் முடக்கிட்டாரு சூரியன் எத்தனை மட் சொல்லுங்க மூலமடை என்ன உறவு இளைய சகோதர ஸ்தானம் சகோதர சகோதரி ஸ்தானம் அப்போ இவர் ஜாதகத்துல இளைய சகோதர சகோதரி ஸ்தானமும் அந்த ஜாதகத்துல முடக்காயிருச்சு அப்போ ஒரே ஒரு லக்கணம் முடங்கி அவங்க அப்பாவையும் முடக்கி அவர் கூட பிறந்த தங்கச்சி தம்பியும் முடக்கி அந்த ஜாதகம் கேந்து பிறக்கும்போதே இருக்குது ஏற்பட்ட ரகசியம் சின்ன விஷயத்த ஒரு சாட்டு போட்டோன்னே இந்த குழந்தையினால யார் பாதிக்கப்பட்டுக்கிறாங்கன்னு இந்த குழந்தையாவும் இதை அறுபத்தொரு அறுபத்தோரு வயசான முயற்சி இல்லாத மனிதனாகவும் இப்படி ஆய்வு பண்ணீங்கன்னா வரவங்களுக்கு எப்படி இருக்கும் இவருக்கு லக்கணமே முடங்கி இவருடைய மனைவியுடைய இடத்த போய் பாருங்க லக்கணத்துக்கு எத்தனா படம் என்ன ஆயிட்டாரு நீசமாக எட்டுல சனியோட போய் சேர்ந்துட்டாரு அப்போ அப்ப இவருக்கு வாழ்க்கையும் பிரச்சனை தானே அப்ப இந்த ஜாதை வந்தோன்னு நான் சொன்னேன் நீங்க உயிரோட இருக்கிறீங்கனாலே உங்க அப்பா தாத்தா செஞ்ச புண்ணியத்தினாலதான் இப்ப இருக்கிறீங்க நீங்க வாழவே இல்ல கல்யாணம் வச்சிருந்துருப்பாங்க வாழவே இல்ல அப்படியே வாழ்ந்தாலும் சந்தோஷமா இல்ல கௌரவத்துக்காக வேணா பேருக்கு கணவன் மனைவியா எல்லா பங்கு போயிட்டு வந்திருப்பீங்க உடல் ரீதியா மன ரீதியா எந்த வாழ்க்கை இல்லைங்க ஐயா இது ஒரிஜினலான ஜாதகம் மருந்தா உள்ளத சொல்லுது கரெக்டுங்களான்னு அப்படின்னு அவருப்படியே உள்ளத சொன்னே அவருடைய ஆடி போயிட்டாரு நீங்க எங்கெங்க இத்தனை காலமா இருந்தீங்கன்னு என்னை கேட்டார் இத்தனை காலமே நீங்க எங்க இருந்து என்னை கேட்கிறாரு இவர் முன்னாடி பிறந்து போட்டு என்ன கேக்குறாருங்க என்னோட வயசுக்கு முரோட பாருங்க பாருங்கிறதுல இவர் முன்னாடி பிறந்துட்டு என்ன கேட்கிறாருங்க நான் சொல்ல நீங்க மாத்து கேக்குறீங்க அப்படின்னு நீங்க தாங்க முன்னாடி பிறந்தீங்க அப்படின்னு அப்படியே பாயிண்டா கொடுத்த பாருங்க எடுத்தோன்னே ஒரு பத்து பாயிண்ட் அடிச்ச லக்னம் மிதன லக்னத்துல யார் பிறந்தாலும் அவரை பேசி ஜெயிக்க முடியாது ஏன்னா லக்கணம் என்பது புதனும் அம்மையே இருக்கிறாரு அறிவாளி அவருக்கு தெரிஞ்ச அறிவளமுக்கு அவர் பேசுவாரு அவர் சொல்ற விஷயங்கள் எல்லாருமே மக்கள் கேட்கணும்னு நினைப்பாரு அவருக்கு தப்போ ரைட்டோ அவர் படம் பேசக்கூடிய சக்தி உண்டு உங்களுக்கு கரெக்டுங்களாண்ண ஆமாங்கய்யான் லக்கணத்துல சூரியன் கௌரவமா பேசுங்களான்னு எனக்கு கௌரவங்க என்ன சொத்தல தான் பரவாயில்ல இப்படித்தான் அப்படின்னாரு வாக்கு ஸ்தானாதிபதி சந்திர ரெண்டு குடைவரு அங்க ஏழு போய் உட்காந்துருக்குது பேச்சுக்கு பேச்சு எனக்கு வந்து பொண்டாடி நல்ல பொண்டாட்டி அமைஞ்சிருந்தா நான் இன்னும் இதை விட சூப்பரா திருப்பேன்னாரு கர்மம் விடல அது போய் ரெண்டாம் அதுக்கு குடும்பத்துக்கு ஏழு போய் உட்காந்துருச்சு பாதகத்துல இந்த கட்டி நான் பொழைக்கிற புழப்பை யாரு கிட்ட போய் சொல்றதுன்னு அந்த மூணுக்கு அதிபதியே முடக்கு கூட்டு தைரியம் உண்மையான தைரியம் கிடையாது எனக்கு செல்வாக்கு இருக்கிற தமிழ்நாடு முழுவதுங்கிறாரு ஆனா மூணாம் மனைக்கு முடக்கு தைரிய ஸ்தானாதிபதி கெட்டுப்போச்சு மூணுலேயே செவ்வாய் ராகம் இருக்குது நீங்க மிலிட்ரி ராணுவத்துக்கு ஏதாவது நீங்க ஏதாவது செக் பண்ணீங்களா அப்படின்னு ஆமாங்க சார் ஒரு அரை இஞ்சி பத்துல அதனால மில்ட்டு இராணுவத்துல வந்து என்னால வந்து அப்பவே வந்து செலக்ட் பண்ண முடியல ஆனா எனக்கு இன்னும் ஆசை இருக்குது அப்படிங்குறாரு நாலாம் விதிய புதன் தாய் வந்து பக்கர புத்தி உண்டான எங்க அம்மா என்ன பேசி பேசியே ஒரு வழி ஆயிடுச்சுங்க அப்படின்னாரு அஞ்சு குடி சுக்கிரம் சுக்கரம் பதினொன்று போய் இருக்குது ஒரே ஒரு குழந்தைய த ஏதோ ஒரு வழியில அவருக்கு ஒரு குழந்தை கிடைச்சிருக்கு அந்த குழந்தைக்காக நான் வாழ்ந்தே ஆகணும்னு சொல்லி பிரியா வாழ்ந்திருக்கேன் ஆறு குடிவிற செவ்வா மூணுல சர்வீஸ் பண்ணக்கூடிய நோக்கம் இருக்குதுங்களான்னு கேட்டேன் நான் ட்ரஸ்ட் வைக்கலான் இருக்கிறேங்க இந்த வயசுக்கு மேலேங்கிறார் ஏழு குடிவாரு குரு நீசம் நல்ல நண்பர்கள் நல்ல வாழ்க்கை நல்ல பாட்ட நல்ல தாம்பத்தியம் நல்ல சந்தோஷம் இல்லைன்னு நீங்க சொன்னது அப்படியே இருக்குதுன்னு எட்டு குடைவர் சனி பலமா தான் கட்டிய மா கட்டிய கழுத்தில் இருக்கிறனால தான் பொண்டாட்டி வீரோட இருக்கு ஒன்பது குடைவர் சனி இருக்கிறனால தான் கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் இருக்கு பத்து குடைவர் குரு இந்த ஜாதகத்துல பத்து குடைவர் குரு நீசம் அடிப்பு தொழில் தான் வேலையிலிருந்து இருக்கிறாரு அதனால சொந்த தொழில் அவரால் பண்ண முடியல பதினொன்னாம் அதிபதி செவ்வாய் மூணுல அவருக்கு லாபமே பேச்சு தான் பன்னெண்டு குடி பேர் சுக்கரம் பதினொன்னுல பன்னெண்டாம் அதிபதி விரயம் அது பதினொன்று போய் இருக்கிறனால இன்னைக்கு வந்து அந்த குழந்தை சம்பாதிச்சு போடுறதை எடுத்து அவர் சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறார் இது எல்லாம் வச்சு ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய முடக்க இருக்கிறதுனால இப்ப வரைக்கும் எல்லா இருந்தும் கூட வாழ்ந்தே ஆகணுங்கிற கட்டாயத்துல நீங்க வாழ்ந்துட்டு ஆமாங்க ஒரு பன்னெண்டு கட்டத்தை பத்தே நிமிஷத்துல சுத்தி வந்துட்டீங்கன்னாரு நீங்க பத்து நிமிஷத்துல நான் சுத்தி வந்துட்டேன் நீங்க அறுபது வருஷமா சுத்திட்டு இருக்கிறீங்களே தெரியாம நான் சொன்னேன் எப்படி ஐயா புரியுதா ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே டக்கு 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 டக்குன்னு அந்த பன்னெண்டு கட்டத்துக்குள்ள இந்த கிரகம் அங்க இருக்குது அங்க இருக்கு சீட்டு சீட்டு கட்டாட தூக்கி தூக்கி போட்டு இவ்வளவுதான் பலன் இதுல நீங்க பிறந்த காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா நீங்க சூரிய சந்திர திசையில மூல நட்சத்திரத்துல பிறந்தீங்க மூலம் வந்து கேது கேது முடிஞ்சு திசை முடிச்சு சூரியன் திசை முடிச்சு சந்திரன் முடிச்சு செவ்வாய் முடிஞ்சு ராகுக்கு வந்துட்டாரு அப்ப ராகு பிரகுசனி பாம்பு ரெண்டு பிற்பலனை கொடுப்பார்கள் ராகு வந்து பின்னோக்கி போகுது அறுபது வயசுக்கு மேல யோகம் இருக்குதுன்னு சொன்னா நடக்கவே முடியல நான் எங்க போய் சம்பாதிக்கிட்டேங்கன்னா இதுதான் காலம் பகை அப்போ அவர் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கர்மான்னு பாருங்க இந்த கர்மா தான் அவர் ஜாதகத்துல போய் உட்கார்ந்துருக்கு அப்ப இதுல இருந்து அவர் தப்பிச்சிருந்தாருன்னா இந்த ஜாதகம் பிறக்கும் போது என்ன யோகத்தை கொண்டு வந்தாரோ அந்த யோகம் அவருக்கு வேலை செஞ்சிருக்குமல்ல எங்க போச்சு அந்த யோகம் கர்மாவிலேயே லேக்காயிருச்சு கரெக்டுங்களா அவருடைய கர்மா தந்தையோட கர்மாவே கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிருச்சு அந்த கர்மாவில இருந்து அவருனால வெளியில வர முடியல கண்ணு போனதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன கையா பண்றது என்னவே கேக்குறாரு ஒரு ஜோசியர்னால கர்மாவை கண்டுபிடிச்சு கொடுக்க முடியும் கருமாவை முழுசா தீ காட்டிங்கூட கருமாவை குறைக்க முடியும் அது ஜோதிடருக்கு மட்டும் அந்த பாதை உண்டு எப்படி